இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி கட்டிங் வந்து நார்மல் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 34 இன்ச்சு ப்ளவுஸு. ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க 34 to 36க்குள்ளே வந்து போடுங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்கான கட்டிங் நான் போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். எல்லா 42 சைஸு 40 சைஸ் நான் எல்லாமே போட்டிருக்கேன். இது வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம எப்போவும் கட் பண்ணால் அது வந்து டேப்பில் உங்களுக்கு எப்படி அளவு எடுக்கிறது ஃபுல்லாக அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறோங்க. இதில் வந்து ஏன்னா எப்போவும் நம்ம முதல்ல ஸ்லீவ் தான் கட் பண்ணுவேன். இது வந்து நான் 2 பீஸாக இருக்கும். இதை வந்து 4ஆக மடித்து போட்டுக்கிறோங்க. நம்ம கடையில் கட் பண்ணி வரும்போதே 2ஆக வரும். இதை வந்து இப்போ 4 பீஸாக மடித்து போட்டுக்கிறோங்க. ஸ்லீவுக்கு வந்து இந்த பிசுறு ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. இப்போ ப்ளவுஸில் வந்து அளவு எடுத்துக்கிடுவோம். இப்போ இது வந்து தையலுக்கும் எம்மிங்க்கும் நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால தையலுக்கும் எம்மிங்க்கும் முதல்ல வந்து அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க, தேவையான அளவு. அதுக்கப்புறம் நான் இப்போ உங்களுக்கு டேப்பில் அளவு எடுத்து காமிக்கிறேன். கரெக்டாக ஷோல்டரும் இந்த சென்ட்ரு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நான் எப்போவும் ப்ளவுஸை போட்டு அளவு காமிப்பேன். இன்றைக்கி வந்து நான் டேப் எடுத்து உங்களுக்கு நீட்டாக அளவு காமிக்கிறேன், எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக 8.5 இன்ச்சு இருக்குது. அதாவது 8 இன்ச்சு வந்து கை லென்த்து, அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்குள்ளது. அந்த 8.5 அப்படியே முழுசாக வச்சுருங்க. நம்ம வந்து ஆல்ரெடி எம்மிங்க்கும் தையலுக்கும் வந்து போட்டுட்டோம். அளவு வந்து கீழே வந்து எடுத்திருக்கோம். இது அப்படியே நம்ம எடுத்த அந்த 8.5 இன்ச்சிலேருந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கை சுற்றளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. கரெக்டாக 5 இருக்குது. அந்த 5 வந்து சுற்றளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து 3.5 இன்ச்சு ஆம்கோல் நமக்கு வந்து இது வந்து அளவு தேவையில்லை. இதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் எடுக்கிற அளவு எடுத்துக்கிறோங்க. அந்த பக்கத்தில் உங்களுக்கு வந்து அளவு பார்க்க தெரியாதவங்க இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வந்து பிரிச்சுக்கிறோங்க. ஃப்ரண்ட்டு பக்கத்தில் வந்து எந்த பக்கம் வருது அப்படின்னு. இதை வந்து நான் உங்களுக்கு இதுலேயும் போட்டு காமிக்கிறேன். கரெக்டாக ஷோல்டர் வச்சு இப்போ இது வந்து இந்த அளவு வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 7.5 இன்ச்சு இருக்குது. அந்த 7.5லேருந்து நம்ம 5.5க்கு எடுத்துருக்கோமே, அதுக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த 3.5 இன்ச்சு நம்ம வந்து ஆம்கோல் இறக்கம் போட்டிருக்கோமே, அதில் வந்து அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுதான் வந்து ஆம்கோல் அளவு. அதை அப்படியே லைட்டாக வந்து அதை வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா வந்தது. உங்களுக்கு எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்கு வச்சுக்கிட்டு மீதி இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு தையல் போக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 தையல் போட்டு கொடுப்பேன். அவ்வளோதான் ஸ்லீவ் கட் பண்ணுறது. இப்போ இந்த சுற்றளவு வந்து உங்களுக்கு 5 இருந்ததுன்னா அதில் வந்து 5 5.5 வச்சுருக்கோம், 5 இன்ச்சு வச்சுருக்கோம். அதிலேருந்து அப்படியே நீங்கள் ஆம்கோல் பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. 7.25 இருக்குது. அந்த 7.25 அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ அதில் அந்த இதுலேருந்து கரெக்டாக கிராஸாக இவ்வளோ இப்படி தான் ஆம்கோல் அளவு பார்க்கணும். இதில் வந்து உங்களுக்கு டேப்பில் அளவு எடுக்க தெரியலை அப்படின்னாலுமே இப்படி திருப்பி போட்டும் எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக ஷோல்டர் தையலை விட்டுட்டு கரெக்டாக அதை வந்து மார்க் பண்ணி இந்த அளவுக்கு வந்து அப்படியே இழுத்து பார்த்துக்கிறோங்க வளைச்சு. அப்படி பார்க்க வரல அப்படின்னு சொன்னால் இந்த ஷோல்டர் கரெக்டாக இந்த நம்ம கையை மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து அப்படியே பொறுமையாக அதை வந்து வச்சு கரெக்டாக இழுத்து வந்து அதை பார்த்துட்டு வந்து எங்கே தையல் விழுந்திருக்கோ தையல் இருக்கோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ கையை வரைஞ்சாச்சு, அப்படியே கையை கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கரெக்டாக இந்த ஆம்கோல் அளவு வந்து இப்போ கை சுற்றளவுக்குள்ள அளவு இது வந்து எம்மிங்க்கும் நம்ம தையலுக்கும் சேர்த்து இப்போ ஒரு 1/4 இன்ச்சு இதை வந்து மடித்து அடிச்சிருங்க. முதல்ல வந்து பிசுறு தெரியாமல் உள்ளர, அப்புறம் வந்து எம்மிங் போட்டுக்கிறோங்க. இப்போ கை அளவு வந்து பார்த்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். டேப்பு போட்டு அளவு எடுக்கிறதும் அப்படி தான். நான் ஆல்ரெடி வந்து ப்ளவுஸை போட்டு அளவு எடுக்கிறது நான் ஃபுல்லாக எல்லா வீடியோவும் மேக்ஸிமம் வந்து ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்திருப்பேன். இப்போ நான் இது வந்து ப்ளவுஸை போடாமல் உங்களுக்கு நான் டேப்லேயே அளவு எடுத்து எல்லாமே காமிக்கிறேன். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ கைக்கு மடிச்சிருந்த நாலாக இருக்கிற பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க, ரெண்டாக பிரிச்சுக்கிறோங்க. ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இப்போ இடுப்புக்கு வந்து மடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு பட்டையாக வேணுமா எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இறக்கம் வந்து அவங்களுக்கு வந்து 13 இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம், அதையும் நான் உங்களுக்கு வந்து அளந்து காமிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து இந்த தையலை வந்து சேர்க்காதீங்க, நம்ம கீழே மார்க் பண்ணியிருக்கிறத வந்து சேர்க்காதீங்க. இப்போ ஷோல்டர் தையலோடு சேர்த்து இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 13 இருக்குது. 13னா 13 வந்து ப்ளவுஸோட அளவு. நீங்கள் வைக்கும்போதே அரை இன்ச்சு சேர்த்தே வச்சுக்கிட்டுருங்க, தையலுக்கு உள்ளதை சேர்த்து.
அப்போ உங்களுக்கு வந்து கணக்கு வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு அதை வந்து போட்டு சும்மா நம்ம மாற்றி மாற்றி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரேடியாக அரை இன்ச்சு சேர்த்து நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுலேருந்து அப்படியே 2.5 இன்ச்சு வந்து கழுத்து அகலம் எடுத்துக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் வந்து நான் காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக உங்களுக்கு வந்து 2.75 இருக்குது. 2.75 கிடையாது, 2.5 தான் இருக்குது. அப்படியே கரெக்டாக அந்த 3 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. தையலுக்கு வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து 1/4 இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இப்போ ரொம்ப ப்ளவுஸ் சின்னது அப்படிங்கிறனா நான் 6 இன்ச்சு தான் ஆம்கோல் வைக்கிறேன். இப்போ 34 இன்ச்சு ப்ளவுஸு, 34ல் பாதி. நீங்கள் அதை பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ நான் வந்து டேப்பில் உங்களுக்கு நான் மடித்து காமிக்கிறேன் எவ்வளோ வருதுன்னு. நமக்கு வந்து 34 இன்ச்சு வந்து ப்ளவுஸு. அந்த 34 இன்ச்சு வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. கரெக்டாக அந்த 1 இன்ச்சிலேருந்து 34 வரைக்கும் மடிச்சுக்கிறோங்க. நம்ம எப்பவும் வந்து ப்ளவுஸ் போட்டு அளவு எடுப்போம். இப்போ இது வந்து டேப்பில் அளவு எடுத்து காமிக்கிறதுனால 34ல் பாதி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 17 வருது. அந்த 17ல் பாதி எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸோட அளவு சுற்றளவு வந்து பாருங்கள் கரெக்டாக 8.5 இன்ச்சு வருது. அந்த 8.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ தையலுக்கு வந்து அவங்க எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிறத வச்சு நீங்கள் 2 2.5 இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க இடுப்பு சுற்றளவுக்கு உள்ளது. நான் எப்போவுமே வந்து துணி கொஞ்சம் உள்ளே விட்டு தான் தைப்பேன். அதை கணக்கு பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் எல்லாம் உங்கள் துணி நிறைய வேணும், பிரித்து போடுற மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்க 6 இன்ச்சிலேருந்து உங்களுக்கு ரொம்ப வேணாம் அப்படின்னா துணியை வந்து கம்மி பண்ணிக்கிறோங்க. 1 இன்ச்சு போதும், 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா போதும் அப்படின்னு சொன்னால் அதோட நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து முடிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன்னா 8.5 போக நான் வந்து ஒரு 10 இன்ச்சு 10.25 இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த அளவே போதும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. உங்களுக்கு அதை கேட்குறவங்களை பொறுத்து, அது எங்களுக்கு துணி நிறைய வேணும் பிரித்து விட்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு 2 இன்ச்சு வேணும், உடம்பு வெயிட் போடுற மாதிரி பிரிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வச்சு கொடுக்கலாம். அது கரெக்டாக நம்ம எடுத்துருக்க அந்த 13 இன்ச்சுக்கு ஷோல்ட்ரு மார்க் பண்ணிருக்கிறதுக்கப்புறம் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் ரவுண்ட் நெக் வந்து உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். ஃபுல்லாக கையை வந்து நல்லா வந்து திருப்பிடுங்க நீட்டாக. நெக்கு எப்படி அளவு எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன். கரெக்டாக 2 ஷோல்டரையும் வந்து திருப்பிக்கிறங்க. இப்போ இதை கரெக்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க கையோடு சேர்த்து நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல். நான் ப்ளவுஸை போட்டு உங்களுக்கு வந்து நெக்கு எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறத வந்து காமிச்சிருக்கேன். இப்போ ப்ளவுஸை போட்டு இந்த டேப்பில் வந்து எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறத வந்து இதில் வந்து பாருங்கள். இப்போ மேலே வந்து நம்ம ஷோல்டருக்கு தையலுக்கு எடுக்கலை. இப்போ மொத்தம் வந்து 7.5 இன்ச்சு இருக்குது. அந்த 7.5 வந்து கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோங்க.
இப்போ நம்ம எடுத்திருக்க வந்து ஆம்கோல் அளவு இவ்வளோ தான் வருது. 7.5 இன்ச்சு நம்ம கை எடுத்திருக்கோம். எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம இந்த டாட் வந்து ஃப்ரண்ட்டில் இதில் டாட் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக வரும். எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு வரும், அதை வெட்டி விடுறது கரெக்டாக வந்துடும். எப்பவும் வந்து முதுகு பகுதி வெட்டும்போது 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக டேப் போட்டு அளவு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு 2 மேலேருந்து ஒரு 2, கீழே சைடில் வந்து 2 இன்ச்சு, இது 1.25 இன்ச்சு வந்து ஆம்கோல் சுற்றல் ரவுண்டு வரைகிறது. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. இப்போ மேலேருந்து எடுக்கிறது பாருங்கள். இது நான் நிறைய வந்து எல்லாருக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு. 2 இன்ச்சு இந்த அகலம் 2, மேலே அகலம் 2, உள் அகலம் வந்து 1.25 இன்ச்சு, 1 இன்ச்சு வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸு. அதனால் எப்போவுமே துணி வந்து கட் பண்ணும்போது 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பிரித்து போடுறதுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடலாம். நம்ம 10.5 இன்ச்சு 11 இன்ச்சு வைக்கல ஒரு 2.5 இன்ச்சு தான் சேர்த்து வரும் நம்ம தையலுக்கு போக. இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறதுல அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் கையில் கரெக்டாக அளவு பார்த்து ஆம்கோல் அளவு வெட்டிட்டீங்கன்னாலே அதுவே போதும். இப்போ இதை மடிச்சு அடிக்கிறதுக்கானது இந்த சென்ட்ரு டாட் வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது தான். அவங்கவுங்க ப்ளவுஸ் பார்த்துக்கிறோங்க. ஒவ்வொருத்தருக்கு வந்து இடுப்பு ரொம்ப குறுகலாக இருந்ததுன்னு சொன்னால், சின்ன இடுப்பாக இருந்ததுன்னா இது வந்து நிறைய பிடிக்கிற மாதிரி வரும். இடுப்பு சுற்றளவு அகலமாக இருந்ததுன்னு சொன்னால் இது ரொம்ப கம்மியாக பிடிக்கிற மாதிரி வரும். அதனால் அவங்கவுங்க ப்ளவுஸை பார்த்து அந்த அளவு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் சும்மா இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோங்க, தைக்கும்போது வந்து அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அதனால் இப்போ இதை எடுத்து நம்ம கிராஸில் போட்டுக்குவோம். ஒரு பக்கம் ஸ்லீவ் எடுத்திருக்கோம், ஒரு பக்கம் முதுகு பகுதி எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டாவது வந்து இதை அப்படியே இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு. இப்போ நம்ம வெட்டியிருக்க பின்பாகத்தை அது மேலே போட்டுக்கலாம். இப்போ முன்கழுத்து வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சு பாருங்கள். இப்போ நமக்கு வளைச்சி பார்க்கும்போது தெரியும் கரெக்டாக 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு தெரியலைன்னா ப்ளவுஸை போட்டு அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த எடுத்திருக்க 6லேருந்து அப்படியே லைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ பின்பகுதி எடுத்துடலாம். நம்ம வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும், அதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. இந்த கிளாத் வந்து உங்களுக்கு வந்து டிப்டாப் துணி அப்படிங்கிறதுனால கோடு போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபுல் வாயில் லைனிங் கிளாத் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கோடு போடுறதுக்கு. இது வந்து லைட்டாக உள்வாங்கி கை கழுத்து வந்து முன்னாடி குடையிறதுக்கு கொண்டு வந்துருங்க. மேலெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து உள்ளே வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கு. இப்போ இதை வந்து அளவு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஷோல்டரோட கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது தையலோடு சேர்த்து. நம்ம எப்போவும் ஆல்ரெடி ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு வைப்போம். 13 to 14 kilo வைப்பேன். இது வந்து சின்ன ப்ளவுஸு, அதனால் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 13 தான் இருக்குது. உங்களுக்கு அளவே வந்து 12.5 தான் இப்போ அளவு, அரை இன்ச்சு பிடிச்சடிக்கிறதுக்கானது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே நீங்கள் என்ன எடுத்துருக்கீங்களோ 13, அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அது அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு நேராக வந்து கரெக்டாக 2 இன்ச்சு 2.25 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ப்ளவுஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இப்போ இந்த 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு அந்த 4 இன்ச்சுக்கு நேராக வந்து கோடு போட்டுருங்க. இது வந்து டாட்க்கு வந்து இது டாட்டும் வந்து ரொம்ப உயரம் இல்லை, நான் 2.5 இன்ச்சு தான் டாட்டும் பிடிப்பேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து மார்க் பண்ணிக்கிறேங்க. ப்ளவுஸை வந்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. நான் அதையும் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ அரை இன்ச்சு சேர்த்து 13 எடுத்திருக்கோம், 12 வந்து இறக்கம். இது வந்து முன்னாடி ரவுண்டு நல்லா குடஞ்சி வெட்டுற மாதிரி மார்க் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான். இப்போ இந்த டாட் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு. ரொம்ப சின்னது. நம்ம வந்து ஒன்றையும் ஒன்றையும் 3 இன்ச்சு கணக்குக்கு பிடிப்போம், அது அவ்வளோ தேவையில்லை. அதனால் அந்த அளவு மாத்திரம் பார்த்துங்க. இது 1 இன்ச்சு தான் அளவே. லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிறோங்க. லென்த்தும் ரொம்ப கம்மி. நம்ம 3.5 இன்ச்சு வைப்போம், இதில் வந்து 2.5 தான் மொத்தமே இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இறக்கம் கம்மியாக கம்மியாக எல்லாமே குறைச்சி வரும். நீங்கள் ப்ளவுஸை வந்து பார்த்துக்குறோம், நான் கொடுக்குற ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது என்னன்னு சொல்லிட்டு அப்படியே மொத்தமாக போட்டு ஒரே மாதிரி எல்லா ப்ளவுஸுக்கும் வெட்டிடக்கூடாது. அதை பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ வரைஞ்சது அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். நீங்கள் வரைகிறது கொஞ்சம் கோணலாக ஏதாவது வரைஞ்சிருந்தாலும் கட் பண்ணும்போது கரெக்டாக கத்திரியை நேராக பிடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கரெக்ஷன் இல்லை, நீட்டாக வந்து கட் பண்ணுறதுக்கு வந்துடும். நம்ம கை மாத்திரம் கரெக்டாக ஆம்கோல் அளவு கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக வந்துடும் ப்ளவுஸோட அளவு. இப்போ இது வந்து வரையும் போது கொஞ்சம் கோணலாக இருக்கிற மாதிரி இருந்தது, நம்ம கட் பண்ணும்போது அதை சரி பண்ணிக்கலாம்.
இப்போ அவ்வளோதான். நம்ம எவ்வளோக்கு வந்து வரைஞ்சிருக்கோமோ, ரொம்ப கம்மியாக சின்னது ஒரு இன்ச்சுனா அந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் வந்து டாட்க்கு வந்து நான் வரைஞ்சிருக்கேன் இதில். அதை பார்த்துக்கிட்டு எவ்வளோ லென்த்து அதை எப்போவுமே அளவு ப்ளவுஸில் உள்ளதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ பட்டி வெட்டிடுவோம். அவங்களுக்கு பட்டி வந்து ரொம்ப சின்னது, இந்த பீஸே போதும். கீழே வந்து மடிச்சடிக்கிற வேலை இல்லை. பட்டியே மொத்த அளவே இவ்வளோ தான் இருக்குது. லென்த் வந்து நீங்கள் அளவு வந்து வளையம் பக்கம் பார்த்துக்கிறோங்க, லென்த் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. அதை விட எடுக்கிறத விட எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஓரளவுக்கு ரொம்பலாம் கிடையாது. இது வந்து 2.75, சென்ட்ரு வந்து 2.5 இருக்குது, 2.5 2.25 தான் இருக்குது. இந்த அளவு வந்து இந்த மாதிரி பார்த்துக்கிறோங்க. அது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி 2.75 2.75 இருக்குது. இதில் வந்து 2.25 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ நமக்கு வந்து இதில் இருக்கிறது தையல் போட்டுட்டு 3.5 இருக்குது. தாராளமாக தைச்சிட்டு கீழே வந்து மடக்கி அடிக்காமல் ஒரு தையல் போடுறது கரெக்டாக வரும். நான் ஈஸியாக அளவு எப்படி எடுக்கிறது பட்டி அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் புரியும். நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒவ்வொரு ப்ளவுஸ் ஒவ்வொரு மாற்றம் வரும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. அதனால் நிறைய ப்ளவுஸ் கட் பண்ண கட் பண்ண தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னடா ஒரே மாதிரி லைனிங் ப்ளவுஸு சாதா ப்ளவுஸு இப்படி போடுறாங்களே அப்படிங்கிறது நினைக்கக்கூடாது. ஆனால் ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒவ்வொரு வந்து ஒன்று ஒன்று கற்றுக்கலாம். கட் பண்ணும்போது ஒரே மாதிரி வந்து எல்லாருக்குமே இருக்காது. ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக வந்து மாறும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியே உடம்பு இருக்குது, அதனால் வந்து கண்டிப்பாக மாறும். நீங்கள் எல்லா சைஸு ப்ளவுஸும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டேப்லேயும் போட்டு அளவிடுங்க, ப்ளவுஸும் போட்டு அளவிடுங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து நிறைய கற்றுக்க முடியும். ப்ளவுஸ் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது ப்ளவுஸில் வந்து. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.